வணக்கம். நமது தமிழ்நாட்டில் அடிக்கடி வரக்கூடிய சந்தேகம் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை சர்ச்சை அப்படின்னு சொல்லலாமா? சர்ச்சை அப்படின்னு சொன்னால் டிஆர்பி ரேட்டு நிறைய வரும், நிறைய பேர்கிட்ட அது வந்து போய் சேரும். சந்தேகம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது போய் ரீச் ஆகாது. இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு சர்ச்சை, அதனால் நம்ம சர்ச்சைன்னே வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு போய் சேரும். அது என்ன சர்ச்சை அடிக்கடி அப்படின்னா, தமிழ் பெருசா சமஸ்கிருதம் பெருசா, மேல் ஜாதியா கீழ் ஜாதியா, திராவிடர்களா ஆரியர்களா, கடவுள் இருக்காரா இல்லையா, இந்த மாதிரியான பலவிதமான சர்ச்சைகள் வந்து இருந்து கொண்டே இருக்கு. ஸோ அந்த சர்ச்சைகளுக்கான ஒரு சிறிய விளக்கம் எனக்கு என்னுடைய சிற்றறிவிற்கு எனக்கு தெரிந்தது பற்றி சொல்லலாம் அப்படின்னு. ஒரு நேர்காணல்ல நடிகர் திரு கமலஹாசன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, சார் எனக்கு நான் இருந்து வாழ்ந்து பழகின மக்களிடையே சமூகத்திடையே நான் என்று என்ன பயின்றேனோ, நான் என்ன பயின்றதில் என்ற என்ன தெளிவு கொண்டேனோ அதை வைத்து தானே சார் நான் பேச முடியும், அதனால நான் வந்து இதை சொல்லறேன் அப்படின்னு மேற்கோளிட்டு ஒரு சில விஷயத்தை வந்து அவர் பேசியிருப்பார். அது எனக்கு சரியானபடி நினைவில் இல்லை, ஆனால் இது மட்டும் நினைவு இருக்கு. எதுக்காக இங்கே கமலஹாசனை சொல்றேன்னா, சர்ச்சை சொன்னா எல்லாருக்கும் போய் சேரும், சினிமா துறையை சார்ந்தவர்களை சொன்னா அது ஈஸியா ரொம்ப சுலபமா எல்லாரோட மனதிலும் போய் நின்றுடும், புத்தியிலும் போய் நின்றுடும். அதற்கான மேற்கோள் தான் இந்த சர்ச்சை, சினிமா பிரபலங்களை வந்து பேசுறது, மற்றபடி எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம உலகம் இவ்வாறாக மாறிவிட்டது அந்த மேற்கோள் இடுறதுக்காக. ஓகே, இப்போ நம்மளுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்றது பொதுவாக நம்ம சம்பிரதாயத்தில் இருக்கிறவாளுக்கு தெரிஞ்சிருக்கும், அநேகமான தமிழர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஸோ சம்பிரதாயத்தில் இருக்கிறவாள் தானே இதை பார்க்குறா, சம்பிரதாயத்தில் இல்லாதவாறும் இதை வந்து கேட்கிறார்கள். ஏன்னா நான் வந்து சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய வட்டத்துக்குள்ளேயும் சம்பிரதாயமாக இல்லாத வட்டத்துக்குள்ளேயும் பயணம் செய்கின்றபடியால் இருபாலருக்கும் புரியிறபடியான எனது இந்த ஆடியோ மெசேஜ். பிரபந்தத்தில் பிரபந்தத்தை வந்து பன்னிரு ஆழ்வார்கள் வந்து இயற்றிய பாசுரங்கள், அவர்கள் அனுபவித்த திருமால், அவர்கள் அனுபவித்த வைணவ தேசங்கள், நூற்றி எட்டு திவ்ய தேவசங்கள் என்று அழைக்கப்படுகிற வைணவ தேசங்கள். அதில் பார்த்தீங்கன்னா திருவாய்மொழி அமுதம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபந்த பாசுரம் இருக்கு. இந்த பிரபந்த பாசுரத்தை வந்து நம்மாழ்வார் அப்படின்னு சொல்றவர் பன்னிரு பா ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் இந்த பாசுரத்தை வந்து இயற்றியுள்ளார். இவர் இது மட்டும்தான் இயற்றிருக்காருன்னா கிடையாது. திருவிருத்தம், திருவாச்சியகம், பெரிய திருவந்தாதி அப்படி சில பாசுரங்களையும் அவர் இயற்றியுள்ளார். இவர் வந்து கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் நம்மாழ்வார். இவரை வந்து பாட்டுத் தலைவர் அப்படின்னே வந்து சொல்வார். ஏன்னா இவர் இயற்றிய பாடல்கள், அந்த பாசுரங்களை வந்து பாடல்கள்னு சொல்லுவோம். இதற்கு வந்து மெட்டெடுத்து அவர் வந்து ஒரு பாடல்களாக இயற்றியிருப்பார். அப்புறம் அவர் வந்து ம பிற சமய கோட்பாடுகளையும் மதிக்கக்கூடியவர். அதனால பார்த்தீங்கன்னா பிற சமய கோட்பாடுகளையும் பிற சமய தத்துவங்களையும் உள்வாங்கி தான் இந்த பாசுரத்தை வந்து அவர் இயற்றியிருப்பார். இவர் இயற்றிய அந்த பாசுரம் வந்து ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரங்கள், அதாவது பாடல்கள். இதுல வந்து பல்வேறு வகையான விருத்த பாடல்கள் இருக்கும், அந்தாதியாக அமைந்திருக்கும். விருத்தப்பாடல் அந்தாதி அப்படின்னா என்னன்னா தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியம். அதனாலதான் பிரபந்தம் வந்து திராவிட வேதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இவற்றுக்கு ஈடு உரை என்று போற்றப்பட்ட ஐந்து உரைகள் வந்து இருக்கும். ஈடு இறை அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த தமிழ்ல வந்து இந்த ஈடு உரை, விருத்தம் இதெல்லாம் தமிழ் படித்த தமிழ் பெரியவர்களுக்கு வந்து தெரியும். இந்த பாடலுடைய பொருளாதாரத்தை வந்து நம்ம நுட்பமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அகத்திணை துறைகளாக இது வந்து அமைஞ்சிருக்கும். இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து பாடல்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த பத்து பத்து பாடல்களாக நூறு பாடல்களாக இருக்கும். அந்த நூறு பாடல்களும் பார்த்தீங்கன்னா பத்து தசாப்தா தசாப்தங்களை கொண்டிருக்கும். அந்த பத்து தசாப்தமும் ஒவ்வொரு தசாப்தத்திலும் பத்து பாசுரங்கள் இந்த பாடலின் சிறப்பம்சமாக இருக்கும். இந்த பாடலோட சிறப்பம்சம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்தாதி அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். அதாவது அந்தாதினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாடலுடைய இறுதி வார்த்தை அந்த வந்து அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையா இருக்கும். ஒரு பாடலுடைய இறுதி வார்த்தை அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையா இருக்கும். அதனாலதான் அதை வந்து அந்தாந்தி தசாப்தம் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்றோம். மொத்தம் ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாடல்கள், அதாவது பாசுரங்கள் வந்து இவர் வந்து சொல்லியிருப்பாரு இந்த நம்மாழ்வார். இந்த ஆயிரம் பாடல்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் பாடல்கள்லையும் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா அவர் வந்து எப்படி இருப்பாருன்னா விஷ்ணுவே தமிழாகவும் விஷ்ணுவே சமஸ்கிருதமாகவும் இலக்கியமாகவும் இலக்கணமாகவும் கொண்டு அவர் வந்து பாடியிருப்பார். அவர் தான் அடையாளம் அப்படின்னு வந்து அவர் வந்து பாடியிருப்பார். அதாவது மகாவிஷ்ணு தான். அதாவது விஷ்ணுவை திருமாலை மாயோன் என்று குறிப்பிடுகிறார். அதாவது தமிழ்ல நம்ம குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதுல முல்லை நிலத்து கடவுளாக விஷ்ணு இருக்கப்பட விஷ்ணு இருக்கிறார் அப்படின்னு வந்து இவர் சொல்றார். முல்லை நில கடவுளாக விஷ்ணு வந்து அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்றார். இதற்கு வந்து அவர் ப்ரூஃப் எங்கிருந்து எடுக்கிறார்னா, ஆதாரமாக சமஸ்கிருத புராணங்கள் வந்து இதை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் வந்து சொல்றார். அதுதான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். ஆழ்வார் வந்து தமிழ் இலக்கணப்படி, தமிழ் இலக்கண நடைப்படி உதாரணமாக திருமாலை நாயகனாக, அதாவது ஹீரோவாக கொண்டு ஆழ்வார் வந்து நாயகியாக, அதாவது ஹீரோயினாக இந்த இந்த பாசுரம் நூத்தி ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரமும் அதாவது பாடல்களையும் இயற்றியிருப்பார். வர்ணித்து ரொம்ப அழகாக சிலக்காய்த்து பாடியிருப்பார். செம்மொழியான தமிழ்ல பாடியிருப்பார். இந்த இது வந்து தமிழ் கவிதை மரபுப்படி இந்த பாடல்களை அவர் வந்து பாடியிருப்பார். அதனாலதான் இவரை வந்து தமிழ் பாசுரம் அப்படின்னு சொல்லாம இது வந்து தமிழ் பாடல்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த பாடல்கள்ல வந்து நீங்க ரொம்ப உற்று பார்த்தீங்க அப்படின்னா சரணாகதி, அதாவது கடவுள் இருக்காரா இல்லையா, இலக்கணம் இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் வேதமா இல்ல சமஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய வேதமா, இந்த மாதிரி நமக்கு இன்றளவும் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சை விவாதம் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து பத்தாம் நூற்றாண்டிலேயே ஆழ்வார் பாடியிருக்கார். ஸோ அதை தான் நான் வந்து இங்கே உங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து கோடிட்டு காட்டுறேன். இந்த மாதிரியான குறிப்புகள், இந்த மாதிரியான ஏடுகள் தான் நமக்கு வந்து ஆதாரமாக அங்கீகாரமாக இருக்கிறது. அதனால் நம்ம சர்ச்சைகள் அப்படின்றது இல்லாமல் இந்த ஆதாரம் ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லி இருந்தாக்க வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு வந்து நிம்மதியாக வாழலாம். எதற்கு தேவையில்லாத சர்ச்சைகள்? பத்தாம் நூற்றாண்டிற்கு முன்னாடியே இந்த மாதிரி சர்ச்சைகள் இருந்திருக்கலாம். அதற்காக முற்றுப்புள்ளி வைத்து ஆழ்வார் வந்து இந்த மாதிரி பாடியிருக்கலாம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா முதல் பாடல், அதாவது முதல் பாசுரமே அவர் வந்து எப்படி ஆரம்பிக்கிறார்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மறு அற மதிநலம் அருளினன் எவனவன், உயர் அரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அரு சுடர் அடி தொழு எழு என் மனமே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு.
இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இதனோட தொடர்ச்சியை வந்து அடுத்த ஆடியோவில் வந்து கேட்போம். ஏன்னா ஆடியோவோட சைஸு, நேயர்களுடைய நேரமின்மை, ஸோ இந்த மாதிரி பல காரணங்களுக்காக இந்த ஆடியோவை நான் வந்து இந்த சமயத்தில் இங்கே முடிக்கிறேன். அடுத்த ஆடியோவை விடாமல் கேளுங்க. தொடர்ந்து இந்த சர்ச்சைக்கு எப்படி ஆழ்வார் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் devi seshadri.